இப்போது நம்ம இனியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாழினிக்கு கர்ப்பம் கலைச்சது கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இல்லை. ஆனால் யாழினி ஒரு விஷயத்தை கேட்குறாங்க. அதை கேட்டதுன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம இனியாவுக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல் அப்படியே ஐஸ் கட்டி மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உறைஞ்சி போய் வந்து நிற்க ஆரம்பிச்சுறாங்க. இதை பார்த்ததும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யாழினிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அது மட்டும் இல்லாமல் நம்ம இனியா இருந்துட்டு எல்லா ஆங்கிள்லேருந்தும் யோசிச்சு பார்க்குறாங்க. யாழினி கேட்குறது சரியா அப்படின்றதையும் தாண்டி இப்போது யாழினியோட கஷ்டம் புரியுது, ஆனால் இனியாவுக்கு அதை விட மிகப்பெரிய கஷ்டம் இருக்குது அப்படின்றத யாழினி கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியாவுக்கு இன்னமும் அதிர்ச்சியாகவே இருந்துகிட்ருக்கு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இனியா இருந்துட்டு அக்காவை எப்படியான சமாதானப்படுத்தணும், ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அவளால் குழந்தை பெற்றுக்க முடியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு கடைசியில் எப்படியோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை உண்டாச்சு. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா வருத்தத்தோடு தான் இருந்துட்டு இருந்தாங்க. இப்போது யாழினியை வந்து பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்தலான்னு சொல்லிட்டு போன இடத்துல நீ வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட குழந்தைய எனக்கு கொடுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்டதும் இனியா இருந்துட்டு திரு திரு திருன்னு முழிக்கிறது மட்டும் இல்லாமல் என்ன பேசிகிட்டு இருக்கா நீ, என்ன பேசிகிட்டு இருக்கக்கா நீ, இப்போது உனக்கு கர்ப்பம் கலைஞ்சிருக்கு எல்லாமே ஓகே தான், என் குழந்தை உன் குழந்த மாதிரி இல்லையா, அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது, நீயும் பார்த்துக்கோ நானும் பார்த்துக்கிறேன், நம்ம குழந்தை காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா சொல்கிறாங்க. ஆனால் யாழினி இருந்துட்டு ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறாங்க. அதாவது இங்கே பாரு இனியா, நான் வந்து அதாவது நீங்கள் எல்லாருமே சொல்கிறீங்க குழந்தை இல்லைன்னா என்ன, தத்து எடுத்துக்கலாம் தத்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு, யாரோட குழந்தையோ தத்து எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா விருப்பமே கிடையாது. நான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னோட குழந்தை, அதாவது நம்ம வீட்டோட வாரிசு தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வேணும். நீ வந்து நீயும் அம்மா தான் நானும் அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாய் வார்த்தையாக சொல்கிறது இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கே ஆகாது. என்ன பண்ணணும் அப்படின்னா நீ குழந்தைய பெற்று என் கையில் கொடுத்துடணும், அந்த குழந்தைக்கு நீ தான் அம்மான்னு சொல்லிட்டு என்றைக்குமே தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி அதிர்ச்சி மேலே அதிர்ச்சியாக கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியாவுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய சரி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துடலாம், ஆனால் தான் தான் அம்மான்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு யாழினி அவங்கள கொண்டு போக சொல்கிறாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா இனியா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அதே மாதிரி இப்போது இதுக்கு நீ ஒத்துக்கல, எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைய கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறேன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் இனியா, என்னால் வந்து பார்த்தீங்கன்னா தாங்கிக்கவே முடியல, இதுக்கு மேலேயும் நான் உயிரோடு இருந்து எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அத்தை அதுக்கப்புறம் இவங்க இளங்கோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க, நான் ஒரு குழந்தைய பெற்று தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இதாகிடுச்சு. ஆனால் இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் யாருக்குமே தெரியாமல் எனக்கு உன்னோட குழந்தைய நீ கொடுப்பியா அப்படின்னு சொல்லிட்டு தான் யாழினி கேட்குறாங்க. இதுக்கு நம்ம இனியா வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ஏது சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் தான் இருந்துகிட்ருக்காங்க. ஏன்னா விக்ரமுக்கு தெரிஞ்சால் பயங்கரமாக காண்டாயிடுவார். ஏன்னா அப்பா ஆகிற விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அவர் கேள்விப்படவே இல்லை. இந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் நம்ம இனியா இருந்துட்டு யாழினி கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்து, இந்த மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைய கொடுக்குறேன், நீ வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கவலையும் படாத, இந்த குழந்தைய உன்னோட குழந்த மாதிரி நீ வள, யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்களாம். இல்லை இனியா இருந்துட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்களா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.